தமிழ் சினிமாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் வில்லன் கதாபாத்திரங்களிலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்த அசத்தியவர்தான் நடிகவேல் எம் ஆர் ராதாவின் மகன் radharavi. ராதாரவியைப் போலவே அந்த காலகட்டத்தில் அவருடைய அண்ணன் எம் ஆர் ஆர் வாசுவும் தமிழ் திரைப்படங்களில் நகைச்சுவை நடிகராகவும் வில்லன் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் தனது திறமையை காட்டியவர். சபாஸ் தம்பி, சக்கரம், தேன் கிண்ணம், அவன்தான் மனிதன் போன்ற எழுபத்தி ஐந்துக்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்திருந்தார். தனது பதினெட்டு வயதில் திருமணம் செய்து கொண்ட எம் ஆர் ஆர் வாசுவுக்கு மொத்தம் நான்கு பிள்ளைகள் இருந்தார்கள். அதில் ஒருவர்தான் தற்போதைய தமிழ் திரைப்பட நடிகர் வாசு விக்ரம். திருமணத்திற்கு பின் தனது இருபது வயதில் எம்ஜிஆரின் தாயை காத்த தனையன் திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமான எம் ஆர் ஆர் வாசு கடைசியாக குழந்தை இயேசு திரைப்படத்தில் நடித்திருந்தவர். எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் திடீரென ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக தனது நாற்பத்தி இரண்டு வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார். எம் ஆர் ஆர் வாசு நடத்தி வந்த நாடக கம்பெனியில் ஒரு நடிகராக இருந்த அவரது தம்பி radharavi பின் நாட்களில் தமிழ் சினிமாவில் எம் ஆர் ஆர் வாசுவின் இடத்தை பிடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.